குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. விதியை மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. யார் குரு? ஜோதிட சாஸ்திரத்தில் தனகாரகன் என்றும் புத்திரகாரகன் என்றும் தேவகுரு என்றும் அழைக்கப்படுகின்றவர்தான் ப்ரஹஸ்பதியான குரு. மிகவும் உன்னதமான சுப காரகத்துவங்களை செய்வதில் முக்கியத்துவம் வாய்ந்தவர். மேலும் சுப காரியங்களுக்கான காரணகர்த்தாவே இவர்தான் என்று கூறினாலும் மிகையல்ல. அதனால்தான் என்னவோ குருவின் பார்வை கோடி நன்மைகள் என்று கூறுவார்கள். குருவின் பெயர்ச்சி இன்று வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று இயற்கை சுபரான குருதேவர் கிருத்திகை முதல் கிருத்திகை முதல் பாத நட்சத்திரத்தில் இருந்து கிருத்திகை இரண்டாம் பாத நட்சத்திரமான ரிஷப ராசிக்கு, அதாவது மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்ய உள்ளார். குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இப்படி பெயர்ச்சி அடையும் பொழுது அவர் அவர் பார்க்கும் ராசிகள் புனிதம் அடைந்த நன்மைகள் நடக்கும் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். குரு பகவான் தான் நின்ற ராசி இடத்திலிருந்து ஐந்தாவது ராசியையும் ஒன்பதாவது ராசியையும் பார்ப்பார் மற்றும் ஏழாவது ராசியை நேர்பார்வையாக பார்ப்பார். இது மட்டுமல்லாமல் தான் நின்ற ராசிக்கு அடுத்த ராசியையும், அதாவது இரண்டாவது வீடு மற்றும் பதினோராவது வீட்டையும் சூஷ்ம பார்வையின் மூலம் பார்ப்பார். குரு பகவானின் பார்வையானது ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் இரண்டு, பதினொன்னு என ஐந்து ராசிகளை ராசிகளை பார்ப்பார். ஒருவர் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வைப்பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பது ஜோதிட விதி. அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருப்பதாக இருந்தால் குரு பார்வைப்படும் பொழுது தடை நீங்கி திருமணம் கைகூடும் என்று ஜோதிட சாஸ்திரம் உறுதியாக கூறுகிறது. மங்களகரமான குரோதி வருடம் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இன்று சுவரான குருதேவர் ஆதலால் ரிஷப ராசிக்கு, அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்ய உள்ளார். குருவானவர் தான் நின்ற ராசியில் இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்க இருக்கின்றார்.
நன்மைகள் அடையும் ராசிகள் பின்வருவார்: மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம். பணமழையில் நனையப் போகும் ராசிகள் சிம்மம், துலாம், விருச்சிகம், தனுஷ், மகரம், மீனம். தொழிலில் முன்னேற்றம் காணும் ராசிகள் மேஷம், தனுஷ், கும்பம். பதவி உயர்வு கிடைக்கும் ராசிகள் விருச்சிகம், மகரம், மீனம். சத்குருப்யோ நமஹ.